ஒரு ஊரில் சுறுசுறுப்பு சொக்கலிங்கம் என்று ஒருவர் இருந்தார். அவருக்கு ஏன் இந்த பெயர் வந்தது என்று யாருக்கும் தெரியவில்லை. காரணம், அவர் எப்போதுமே பரபரப்பாக எதையாவது செய்து கொண்டிருப்பார். ஆனால் எந்த வேலையும் முடிந்ததாக சரித்திரமே இல்லை. ஒரு நாள் காலையில் சொக்கலிங்கம் தன் வீட்டை பூட்டிவிட்டு ஆபீஸுக்கு கிளம்ப தயாரானார். வாசலுக்கு வந்தவர் தன் பாக்கெட்டை தடவி பார்த்தார். அடடா, ஆபீஸ் ரூம் சாவியை காணோம் என்று பதறினார். நேரத்தை வீணாக்கக் கூடாது, உடனே தேட வேண்டும் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு செயலில் இறங்கினார். முதலில் அவர் ஹாலிலிருந்த சோஃபாவை நகர்த்தினார். அதன் அடியில் குனிந்து பார்த்தார். தூசி, தும்பு, ஒரு பழைய பேப்பர் கடந்தது. சாவி இல்லை. சரி, இங்கே இல்லை என்றவர் அடுத்து சமையலறைக்கு ஓடினார். அங்கே இருந்த அரிசி பானை, பருப்பு டப்பா என எல்லாவற்றையும் திறந்து திறந்து மூடினார். ஒருவேளை சமைக்கும்போது தவறுதலாக என்று முணுமுணுத்தார். அங்கும் சாவி இல்லை. அவர் வேகம் இன்னும் அதிகமானது. நேராக மாடிக்கு ஓடினார். அங்கே காய போட்டிருந்த துணிகளை எல்லாம் ஒவ்வொன்றாக உதறி பார்த்தார். தன் மனைவியின் சேலையில் சாவி சிக்கியிருக்க வாய்ப்புண்டா என்று முழு சேலையையும் பிரித்து பார்த்தார். இப்போது அவருக்கு வியர்த்து கொட்டியது. எங்கே போயிருக்கும் என்று கத்திக்கொண்டே வீட்டின் கொல்லைப்புறத்திலிருந்த தோட்டத்திற்குச் சென்றார். அங்கே புதிதாக நட்ட செம்பருத்தி செடியின் வேரை பிடுங்கி பார்த்தார். காலையில் தண்ணீர் ஊற்றும்போது இங்கே விழுந்திருக்குமோ? வீடே போர்க்களம் போல் ஆகிவிட்டது. சோஃபா நகர்ந்து, அரிசி சிந்தி, துணிகள் கலைந்து, செடி பிடுங்கப்பட்டு சொக்கலிங்கம் மிகவும் களைத்துப் போய் வாசலில் வந்து உட்கார்ந்தார். அப்போது அவர் மனைவி காஃபியுடன் வந்தார். என்னங்க, காலையிலேயே ஒரே மல்யுத்தமா இருக்கு வீடு, என்ன தேடுறீங்க என்றார் சொக்கலிங்கம் சோகமாக. ஆபீஸ் சாவி காணோம். காலையிலிருந்து ஒரு நிமிஷம் கூட நேரத்தை வீணாக்காம தேடிட்டேன். சோஃபா, கிச்சன், மாடி தோட்டம்னு ஒரு இடம் பாக்கி இல்லை. எங்கேயும் இல்லை என்றார். அவர் மனைவி அவரை ஒரு நிமிடம் உற்று பார்த்தார். பிறகு சிரிப்பை அடக்கிக் கொண்டு கேட்டார், சரி, நீங்க ஆபீஸ் சாவியை எங்க வச்சிருந்தீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சொக்கலிங்கம் யோசித்தார். நான் எப்போதுமே ஆபீஸ் சாவியை என் ஆபீஸ் பேக்ல தானே வைப்பேன். அப்போ உங்க ஆபீஸ் பேக் எங்க இருக்கு? சொக்கலிங்கம் தன் தோளில் தொங்கிக் கொண்டிருந்த பேக்கை தொட்டு பார்த்தார். இங்கதான் இருக்கு. அதை திறந்து பாத்தீங்களா? சொக்கலிங்கம் அவசரம் அவசரமாக பேக்கை திறந்து முன் பாக்கெட்டை திறந்தார். உள்ளே சாவி கொத்தாக சிரித்துக் கொண்டிருந்தது. அவர் மனைவி காஃபியை கொடுத்துவிட்டு சொன்னார், நீங்க நேரத்தை வீணாக்க கூடாதுன்னு ரொம்ப சுறுசுறுப்பா வீடு பூரா தேடினீங்க. ஆனா சாவி எங்கே இருக்கும்னு ஒரு நிமிஷம் நின்னு யோசிக்கல. உங்க குறிக்கோள் சாவியை கண்டுபிடிக்கிறது. ஆனா நீங்க செஞ்ச வேலை வீட்டை கலைச்சு போடுறது. குறிக்கோள் தெளிவா இல்லனா எவ்வளவு உழைச்சாலும் அது வேடிக்கையாத்தான் முடியும். சொக்கலிங்கத்திற்கு அப்போதுதான் புரிந்தது. அவர் நேரத்தை வீணாக்கவில்லை, தன் உழைப்பைத்தான் வீணாக்கியிருக்கிறார்.